நம்மளுடைய ராகி களி பாருங்க, கையில் தொடும்போதே எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக அப்படியே தள தளன்னு இருக்குது. பாக்கையிலேயே அப்படியே சாப்பிட்ணுன்னு ஆசை வருது இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு ராகி களியை எப்படி குக்கர்லேயே செஞ்சுக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு கூட எப்படி குக்கர்லேயே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சுலபமாக இந்த வீடியோவில் செஞ்சு காட்டியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரை டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேங்க. சாதாரணமாக நம்ம சாப்பாடு வைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியை தான் எடுத்துக்கிறேன். நல்லா இதை கழுவிடலாங்க. சாப்பாட்டுக்கு வைக்கிற புழுங்கல் அரிசியை நல்லா கழுவிட்டு அரை டம்ளர் எடுத்துருக்குறோம். அதை கழுவிட்டு அதுக்கு 8 டம்ளர் தண்ணி வச்சிடலாங்க. பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8, 8 டம்ளர் தண்ணி வச்சு இதை மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். வேகட்டும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. குறைச்சி வச்சு ஒரு 5 விசில் வரட்டுங்க. அப்போ தான் நல்லா வேகும். ஏன்னா நம்ம அரை டம்ளர் தான் வச்சுருக்குறோம், அதனால் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சுக்கலாங்க. தண்ணி அப்படியே பாருங்கள், கஞ்சி தண்ணி மாதிரி இருக்குது. அதை அப்படியே வடிச்சிட்டு இதை நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு, இல்லைன்னா நான் மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. கஞ்சி மாதிரி இதை நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். கடைஞ்சி விட்டுட்டு அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதையும் இது கூடயே ஊற்றிடலாம். நம்ம எடுத்து வச்ச வேறு கிண்ணத்தில் வச்ச தண்ணியை இதுலேயே ஊற்றிட்டு திரும்ப அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு அதை நல்லா அந்த சாப்பாடு கஞ்சி எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுறலாங்க. அங்கங்கே கட்டி கட்டியாக சாப்பாடு அழுந்தி இருக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இது கூட 2 டம்ளர் ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம எதில் அரிசி எடுத்தோமோ அதுலேயே 2 டம்ளர் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கடையில் வாங்கின மாவு தாங்க. நம்ம அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு, முளைக்கட்டி அரைச்ச மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மாவை குக்கரில் சேர்த்துக்கிட்டு அடுப்பை வேகமாக வைக்கக்கூடாதுங்க. அடுப்பை குறைச்சி வச்சிடணும். மாவு போடுறதுக்கு முன்னாடியே அடுப்பை குறைச்சி வச்சிடணும். நம்ம அந்த சாதம் கஞ்சி எல்லாம் கலந்தோம் இல்லைங்களா, அந்த இது கலந்தது உடனேவே அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க மாவு போட்டோம். நல்லா அந்த சாதமும் கஞ்சியும் கொதிக்கிறதுல மாவு போட்டு மேலே குக்கரை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் அது அப்படியே மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு மத்து கரண்டி இல்லைன்னா மரக்கரண்டி வச்சு நல்லா அதை கிளறி விடலாங்க. அந்த சாதமும் நம்ம ராகி மாவும் ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இது எதுவுமே கட்டி விழுகாது. கட்டி பார்த்தா முதல்ல விழுந்துற மாதிரி தான் தெரியும். நல்லா பாருங்கள், இப்படி கலந்து விட்டோம்னா கட்டி எல்லாம் தானே உடஞ்சிரும். பாருங்கள், இப்போ கூட உங்களுக்கு ஒவ்வொரு இது அங்கங்கே கட்டி உடஞ்சிருக்கிறது நல்லா தெரியும்.
பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு அந்த களி வந்து சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் இது கூடயே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அல்லது அரை எலுமிச்சம்பழம் நமக்கு தேவையான புளிப்புக்கு சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் கிராமங்களில் புளிச்ச தண்ணி வச்சு கிளறுவாங்க, அதாவது நீராகாரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை மொதல் நாள் வடித்து வச்சு கஞ்சி ஊற்றி அதில் வச்சு கிளறுவாங்க. இப்போ நமக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லாதனால இது கூடவே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ அந்த எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி மறுபடியும் ஒரு நிமிஷம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறோங்க. பாருங்கள், நமக்கு வலிச்சு போடும்போதே நல்லா பஞ்சு மாதிரி தெரியுது இல்லைங்களா? 2 துடுப்பு போட்டு கிளறுனா எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இப்போ திரும்ப மறுபடியும் ஒரு தடவை குக்கர் மூடியை போட்டு வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சூட்லேயே குக்கரோட சூடு கனமானதாக இருக்கும், அதனால் அந்த சூட்லேயே நல்லா களி வெந்துடும். இப்போ திரும்ப எடுத்துகிட்டு பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணி தான் இருக்குது. திரும்ப மறுபடியும் ஒரு நல்லா ஒரு சொலட்டி விட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், நம்மளுடைய களி எப்படி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தொடும்போதே எவ்வளோ வளவளன்னு இருக்குது பாருங்கள். வளவளனும் தளதளன்னு தெரியுது பார்க்குறதுக்கே. நம்ம அல்வா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம களியை உருட்டி போட்டுக்கலாங்க. நம்ம இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம், இருந்தாலும் நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கச்சிதமான ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதில் நல்லா தண்ணி தொட்டுக்கலாங்க. அந்த கிண்ணத்தை நல்லா ஈரப்படுத்திக்கிட்டு அதில் நல்லா வழியாக களியை அள்ளிக்கலாங்க. அள்ளிக்கிட்டு இப்படி நல்லா அமுத்தி விட்டுட்டு ஒரு கிண்ணத்துலேயோ அல்லது ஒரு தட்டுலேயோ கொட்டணும் அப்படின்னா கரெக்டாக நம்ம எப்படி உருண்டை பிடிச்சோமோ அந்த உருண்டைக்கு வந்துருங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை இப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க, இல்லை நம்ம அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். உருண்டை நம்ம பிடிச்சி போடுற மாதிரி இருந்ததுன்னா மிச்சம் இருக்கிறத அடுத்த நாளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா இறுகிருங்க. இப்போ நம்ம இதுக்கு மாங்காய் சாம்பார் வச்சுருக்குறோங்க. மாங்காய் சாம்பார் கூட தான் சாப்பிட போகிறோம். இதுக்கு கத்திரிக்காய், கருவாடு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை சட்னிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எது கூட செய்வீங்க ராகி களி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது நமக்கு ஒரு 2 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி இருக்குங்க ராகி களி. ஒரு நேரம் செஞ்சோம்னா அந்த நேரத்தோட கரெக்டாக போயிடும். அது மாதிரி தான் செஞ்சுருக்குறோம். ரொம்ப சுலபமாக குக்கர்லேயே எப்படி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் பார்த்தோம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துருவோம் ராகி களியை. கொஞ்சமாக இருக்கிறதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் மலைச்சிக்கிட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு இருப்போம். இந்த மெத்தடில் செஞ்சோம்னா சூப்பராக வருங்க ராகி களி.